என்ன நண்பா, ரெடியா? தளபதி ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட். கில்லி சாதனை வந்து இந்த ரெண்டு திரைப்படம் பிரேக் பண்ணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது ரீ ரிலீஸ் கலாச்சாரம் தமிழகத்தில் வந்து பயங்கரமாக வந்து போய்கொண்டிருக்கு. முக்கியமாக வந்து கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ்க்கு அப்புறமா படங்களை வந்து ரீ ரிலீஸ் செய்ய திரைப்பட நிறுவனமும் வந்து முன் வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா வந்து கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி ஐம்பது கோடிக்கும் மேலே வந்து வசூல் சாதனை வந்து படைத்தது. ஸோ அதனால தான் வந்து அடுத்தடுத்த திரைப்படங்களை வந்து ரீ ரிலீஸ் செய்து கொண்டு வருகிறார்கள். இப்போ வந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி தளபதி அவர்களோட பிறந்தநாள். அந்த திரைப்ப அந்த பிறந்தநாளை வந்து பயங்கரமாக வந்து கொண்டாட வந்து படக்குழு வந்து தயாரி தயாராகி கொண்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து கோட் திரைப்படக்குழு, இன்னொரு பக்கம் வந்து தளபதி ரசிகர்கள், இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம், இன்னொரு பக்கம் வந்து பட ரெண்டு படத்தை வந்து ரீ ரிலீஸ் செய்ய போகிறாங்க. அதான் வந்து தளபதி அவர்களோட கம்பேக் திரைப்படமான துப்பாக்கி திரைப்படத்தையும் தளபதி அவர்களோட வெற்றி திரைப்படமான போக்கிரி திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் செய்ய போகிறாங்க. இந்த ரெண்டு திரைப்படம் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கில்லி திரைப்படத்தோட சாதனையை பிரேக் பண்ணுமா அப்படிங்கிற விஷய விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?